Yazh isaiyazhiyin உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் வைகாசி விசாகம் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் வைகாசி விசாகம் நாளில் முருகப்பெருமானை வழிபட துன்பம் விலகும் என புராணங்கள் கூறுகின்றன. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் குரு பகவானுக்குரிய இரண்டாவது நட்சத்திரம் விசாகம். இதுவே முருகப்பெருமானின் அவதார நட்சத்திரமும் கூட. இந்த பிரபஞ்சத்தின் குருவாக திகழ்பவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கே குருவாக விளங்கி தகப்பன் சாமி என திகழ்ந்து குருவுக்கே குருவாக விளங்கியே பேறு பெற்றவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானோடு தொடர்புடைய நட்சத்திரங்கள் மூன்று. அவை விசாகம், கார்த்திகை, உத்திரம். இவை முறையே வைகாசி, கார்த்திகை, பங்குனி ஆகிய மாதங்களில் முழு நிலவு நாளை ஒட்டியே வரும். தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் முருகன். இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நாளில்தான். முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக தினத்தில் முருகரை வழிபட்டால் மனதில் இருக்கும் கவலைகள் நீங்கி புத்தொளி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விசாக நட்சத்திரம் என்பது ஆறு நட்சத்திரங்களின் கூட்டம் ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் முருகப்பெருமானை விசாகன் என்றும் அழைக்கின்றனர். வி என்றால் பட்சி, அதாவது மயில் என்றும், சாகன் என்றால் பயணம் செய்பவர் என்றும், அதாவது பட்சியின் மேல் மயில் மீது பயணம் செய்பவர் என பொருள் கூறப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து கடுமையான நெருப்பு வெளிவர பிரகாசமாக பிறந்தார் முருகர். தீயின் உக்கிரம் தேவர்களால் கூட தாங்க முடியாததாக இருந்ததால் நெருப்பின் தீப்பொறிகள் ஆற்றில் கலக்கப்பட்டு குளிர்ந்தது. அந்த வலிமையான நதி சரவண பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. இது தீப்பொறியை ஆறு வெவ்வேறு பிரகாசங்களாக சிதறடித்தது. ஒவ்வொரு தீப்பொறியும் ஓர் குழந்தையாக அவதாரம் எடுத்தது. இது கார்த்திகை பெண் என்றழைக்கப்படும் வான கன்னிகைகளால் வளர்க்கப்பட்டது. பார்வதி தேவி பின்னர் அனைத்து குழந்தைகளையும் அணைத்து ஒரே ஆண் குழந்தையாக இணைத்தார். இதனால் முருகப்பெருமானுக்கு பன்னிரண்டு கைகளும் ஆறு முகங்களும் உள்ளன. முருகனை மயில் மீது ஏறி வரும் பெருமானாக வழிபடுவதன் தத்துவம் தனித்துவமானது. முருகனுக்கு இரண்டு மயில்கள் உண்டு. ஒன்று தேவமயில். சூரபத்மனோடு புரிந்த யுத்தத்தில் இந்திரனே மயிலாக வந்து முருகனுக்கு வாகனமாக மாறினார். முருகனுக்கு எப்பொழுதும் தேவர்குல தலைவனை தன் வாகனமாக மாற்றிக்கொள்ள விரும்பாததால் அசுரனுடனான யுத்தத்தின் முடிவில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யாமல் மயிலும் சேவலுமாக மாற்றினார். அந்த மயிலை அசுரமயில் என்பார்கள். அசுரகுணம் என்பது அடங்காமல் இருப்பது. அடங்காத அசுரனையும் முருகன் தன் கருணையால் அடக்கி ஆழ்வார் என்பதுதான் அசுரமயிலின் தத்துவம். முருகனுக்கு செவ்வரளி, செம்பருத்தி முதலிய செந்நிற மலர்களை சாத்தி வழிபடுவது விசேஷம். முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராயணம் போன்ற தோத்திரங்களை நாள் முழுவதும் சொல்லி வழிபட வேண்டும். பொதுவாக வைகாசி விசாக தினத்தன்று வழிபாடுகள் செய்தால் பகை நீங்கும், பாவங்கள் விலகும், முற்பிறவியில் செய்த தீமைகள் நீங்கும், திருமண வரம் கைகூடும், வேண்டும் வரம் கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கி வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கை. கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். இந்நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு ஆபத்துகள் அகலும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. விசாக திருநாளில் வேலவனின் சந்நிதி சென்று வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும். எனவே அனைவரும் தவறாமல் இன்று முருகப்பெருமானை வழிபட்டு சகல வரங்களையும் பெறுவோம். ஓம் சரவண பவ. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.